வணக்கம். Arivukili TVக்காக கலவையிலிருந்து கே. ஞானசேகரன். கலவையில் புகழ்பெற்று விளங்கும் மணி தங்கமாளிகை அவர்கள் தொண்டு நிறுவனத்தால் மாதம் மாதம் தவறாமல் நடைபெறும் இலவச கண் சிகிச்சை முகாம் வெற்றிகரமாக 191வது மாபெரும் முழுமையான இலவச கண் சிகிச்சை முகாம் 29/9/24 ஞாயிற்றுக்கிழமை மனிதநேய மக்கள் நலத்தொண்டர் ஆன்மீக புரட்சித் தலைவர் உயர்திரு சக்தி கோ. ப. அன்பழகன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கத்தின் அனுமதியுடன் கலவை மணி தங்கமாளிகை லயன்ஸ் சங்கம் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாம். இதற்கு சிறப்பு விருந்தினராக சக்தி திரு A. A. Agathiyan, BA BL honours LLM London அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். விழாவிற்கு வந்தவர்களை மணி தங்கமாளிகை நிறுவனர் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தினார். விழாவில் டாக்டர் முதல் செவிலியர் முதல் அனைவரையும் கௌரவப்படுத்தியது மிக சிறப்பு வாய்ந்தது. முகாமிற்கு வருகை தந்த பயனாளிகள் மொத்தம் 522 பேர். கண் பார்வை பெறுவதற்காக சென்னை அரவிந்த் மருத்துவமனை அழைத்து செல்லப்பட்டவர்கள் 162 பேர். அதில் கண்ணாடி பெற்றவர்கள் 120 பேர். இவர்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை கலவை ஆற்காடு சாலையில் உள்ள சீரடி சாய் மகால் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஊழியர்கள் முதல் ஆட்டோ ஓட்டுநர் முதல் அங்கு பணியாற்றிய அனைவருக்கும் மணி தங்கமாளிகை நிறுவனத் தலைவர் சிறப்பு செய்தார்.
தான் வந்து சீனியர் கவுன்சிலர் உங்களை எல்லாம் நல்லா கவனிச்சுக்குவாங்க. இது வரைக்கும் நல்லா கவனிச்சுக்கிறாங்க, இனிமேல் நல்லா கவனிச்சுக்குவாங்க. எல்லாருமே நல்லா ஸ்ட்ரிக்டாக இருந்து கவனிச்சுங்க.